ஹாய் வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு சூப்பராக சில்லி, இது எறா சில்லி போடலாம். எறாவில் சில்லி போடலாம், எறா சில்லி. வாங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூப்பராக வித்தியாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க, இது வேஸ்ட்டானால் திரும்பவும் நம்ம எறா குழம்பு வைக்கக்குள்ளே தான் அது யூஸ் பண்ண முடியும். நான் பாருங்கள், எறா ஒரு அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு கிலோவில் நேற்று குழம்பு வச்சுட்டோம், மீதி அரை கிலோ இதுக்காகவே எடுத்து வச்சேன். ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன், பசங்க கேட்டுகிட்டே இருக்குது. ஒரு தடவை பீச்சில் சாப்பிட்டு வந்துட்டோம், ரெண்டு மூணு தடவை. ஒரு அன்றைக்கி ஹோட்டலில் சாப்பிட்டோம், பர்த்டே என் பர்த்டேவுக்கு. பீச்சில் ரெண்டு தடவை சாப்பிட்டோம். ஹோட்டலில் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. எறா சில்லி கொடுத்தாங்க, செமையாக இருந்தது. வாங்க பாருங்கள், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, உப்பு எல்லாம் போட்டு பெரட்டி ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஒரு ரெண்டு மணிக்கே எடுத்து வச்சுட்டேன் மதியம். இப்போது பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க, செய்யலாம். ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டாச்சு. சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு போட்டாச்சு. கட்டாயம் தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் கெட்டி தயிர், கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூனு, சில்லி பவுட்ரு ஒரு சின்ன ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு. முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது மேரேஜ் ஆகி மெட்ராஸ்க்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த பாக்கெட் வாங்கினதே கிடையாது. இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்க. மழை பெய்யறதுனால மிளகா காய வைக்கவே முடியல, எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். நாளைக்கு மசாலா இந்த தனியாவாவது லைட்டாக வறுத்து மிக்சிலையாவது அறுத்து அரைச்சி கொஞ்சம் வைக்கலான்னு இருக்கேன். சில்லி பவுட்ரு வாங்குவோம், ஆனால் மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் வாங்கினதே கிடையாது, வாங்கவும் மாட்டேன். கொஞ்சம் இருக்கக்குள்ளேயே அரைச்சிருவேன். கடையிலன்னு எதுக்குமே வாங்கி போடல, பிரியாணி பவுட்ரு எதுவும் கிடையாதுங்க, நான் வீட்டில் அரைக்கிறது தான். பாருங்க எல்லாம் நல்லா கலக்கியாச்சு. கட்டாயம் கார்ன்ஃப்ளவர் மாவு தயிர் எல்லாம் போடுங்க. சூப்பராக ஒரு சில்லி செஞ்சு சாப்பிட்லாம். எறா சில்லி சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ போட்டுக்கோங்க, நான் குழந்தைங்களாம் சாப்பிட்னால கம்மியாக போட்டிருக்கிறேன். சில்லி பவுட்ரு ரெண்டு ஸ்பூன் கூட போடுங்க. கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். எண்ணெய் ஸ்லோவில் வச்சுருக்கேன்.
அப்பத்தா நீங்க என்ன செய்றீங்க அப்பத்தா?
ம் வந்துட்டியாம்மா?
ம்
எங்கள் வீட்டு ருசி பார்க்குற மேடம் வந்துட்டாங்க பாருங்க. எங்கள் பேத்தி எல்லாமே டேஸ்ட்டு பார்ப்பா பயங்கரமாக.
இது கூட ஆனியன் போட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
சரி, நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம் ஆனியனு. இது செஞ்சுட்டு.
ம் ரவுண்ட் ரவுண்டா போடலாம்.
ஆமாம், இது பேர் என்ன சொல்லு? நம்ம அன்னைக்கு ஹோட்டலில் சாப்பிட்டோம் எறா கான் இல்லை இங்கிலீஷில் Corn ah ம்
எறா ஃப்ரை, Prawn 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 spicy fry.
ஓ நல்லா சொல்லு சத்தமாக.
Prawn spicy fry.
ஆ அது செய்யலாம் வாங்க. நமக்கு இங்கிலீஷ் எல்லாம் கிடையாதுங்க, டைரெக்டாக சொல்கிறேன், தமிழ் தான், இங்கிலீஷ் எல்லாம்
இதை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம் ம் அதே மாதிரி செஞ்சு தரேன் தங்கம். ஆ கட் பண்ணுங்க, பத்து நிமிஷம் ஆகட்டுங்க, ஊறட்டும். ஆயிடுச்சு பாருங்க, கால் மணி நேரத்துக்கு கூட வைங்க. நான் கொஞ்சம் வேலை பிஸியாக இருந்துட்டேன், அதனால் இப்போ ஒரு பத்து நிமிஷம் தான் போட்டு வந்தது. பத்து நிமிஷத்துலேயே ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. போடலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும். ஒரு நாலஞ்சு நாள் எண்ணெய் வச்சுருக்க முடியாது. திரும்ப எறா செய்கிற அன்றைக்கி மீன்கெல்லாம் போட்டால் நல்லா இருக்காது இந்த எண்ணெய். திரும்ப எறா பொரிக்கிறது தான், அதனால் வேஸ்ட் ஆகிடும். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு மீதி எண்ணெயை எண்ணெய் வர இல்லாத பார்க்கல, எப்படியும் மீறும் கொஞ்சம் எறா இழுக்காதுங்க எண்ணெய். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த எறா சில்லி எப்படி இருக்குன்னு சா நான் சாப்பிட்டு சொல்கிறேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு ரொம்ப ஈஸியானது தான். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூனு. நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா பச்சரிசி போட்டுக்கோங்க. பச்சரிசி மாவு இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பச்சரிசி எல்லா வீட்லேயுமே இருக்கும். மிக்சியில் போட்டு ஒரு நாலு ரோல் விட்டிங்கன்னா மா மாவு வந்துடும். அது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவே போடணுன்னு இல்லை, பச்சரிசி மாவு கூட போட்டுக்கலாம். சில்லி பவுட்ரு போடணும். சில்லி பவுட்ரு இல்லைன்னா நம்ம மிளகா தூளை கூட போட்டு செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதுதாங்க கொஞ்சம் எண்ணெயிலேயே அப்படியே நல்லா செம செம. ரொம்ப நாள் ஆசை எனக்கு. ஸ்டவ் ரொம்ப அனலாக வைக்காதீங்க, கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. அடியே பிடிக்கல பாருங்க, எண்ணெயும் இழுக்கல, நல்லாயிருக்கு. நல்லா செவக்க விட்டு எடுத்து சில்லி போ சில்லி எறா சில்லி ரெடி. வாங்க செஞ்சுட்டு பார்ப்போம். எறா சில்லி பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கு. எண்ணெய் கொஞ்சம் கூட இழுக்கல, அடி கொஞ்சம் கூட பிடிக்கல. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தான் செய்கிறேன் பாருங்க. கொஞ்சம் கூட இன்னும் மசாலா ஒரு கால் மணி நேரம் ஊறியிருந்தால் செம்ம சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இதுதான் ஃபஸ்ட்டு முறை செய்கிறேன். சாப்பிட்றதெல்லாம் நிறையா தடவை சாப்பிட்டேன். போன வாரம் ஹோட்டலுக்கு போனோம். அன்னையிலேருந்தே செய்யணும் செய்யணும்னு ஒரு பத்து நாள் முன்னே ஹோட்டலுக்கு போனோம். அன்னையிலேருந்தே செய்யணும் செய்யணும்னு ரொம்ப நல்லா இருந்தது. நானே ஃபஸ்ட்டு முறை செய்கிறேன், பார்க்கலாம் எப்படி. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக மசால் போட்டு மசாலாலாம் கூட கரெக்டாக போச்சுங்க. ஒரு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஊறுனா ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கல பாருங்கள், செம்மையாக வந்துட்டு இருக்குது. ரொம்ப அனல் அதிகமாக வேணாம், ரொம்ப ஸ்லோவாக வேணாம்.
சரி, ரொம்ப அதிகமாக வச்சிங்கன்னா தீஞ்சிடும். ஸ்லோவாக வச்சிங்கன்னா தான் அந்த கலர் லைட்டாக வேகட்டும். எல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாம். எறா சில்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது செய்முறை. எறாவை க்ளீனாக ஒரு பத்து முறை நல்லா கழுவிட்டு அவ க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்தீங்கன்னா பத்து முறை க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, எல்லாம் சின்ன ஸ்பூனில். கொத்தமல்லி தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போடுங்க, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க, சில்லி சிக்கன் சில்லி பவுட்ரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க, கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா பச்சரிசி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க, தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா கெட்டி தயிராக ஊற்றிக்கோங்க. எல்லாம் கலந்து எலுமிச்சை பழம் இருந்தால் லைட்டாக புழிஞ்சு விடுங்க, இல்லைன்னா தேவையில்லை, அது வந்து ரொம்ப அவசியம் இல்லை. அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், இல்லைன்னா விட்டுருங்க. நல்லா எல்லாம் பிணைஞ்சு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு இருபது நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி பாருங்கள், எண்ணெய் இழுக்கவே இல்லை, ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி செய்யுங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்குது. அன்றைக்கி ஹோட்டலில் நான் சாப்பிட்டது, பெரிய ஹோட்டலுக்கு போனோம். அந்த ஹோட்டலில் சாப்பிட்டதை விட நம்ம வீட்டில் செய்கிறது சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் செய்யுங்க. கொஞ்சம் இறா வாங்கி கூட இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ம்
பார்க்கவே இப்படி இருக்கு, சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
ம்
இதை ட்ரை பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
ம்
வாங்க சாப்பிடலாம்.
ம் சூப்பராக இருக்கா?
ம்,
ம் எப்படி ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கா? அதை விட சூப்பராக இருக்கா?
அதை விட சூப்பர், அதிக மடங்கு சூப்பர்.
ஆ சரி வாடா.